ஒரு காலத்துல தெய்வீக உலகத்துல முருகன் அமைதியா உட்கார்ந்திருந்தார். அவரோட வேல் பக்கத்துல பளபளன்னு இருந்துச்சு. அப்போ விஷ்ணு பகவான் ஒரு மெல்லிய புன்னகையோட அங்க வந்தாரு. முருகா, ஞான குழந்தையே, நான் வேதங்களை எவ்வளவோ தடவை ஓதி இருக்கேன். ஆனா ஓம்ங்கிறதோட அர்த்தம் இன்னும் எனக்கு புரியல. முருகன் அமைதியான குரல்ல பதில் சொன்னாரு. ஓம்ங்கிறது அர்த்தம் புரியாம சும்மா சொல்றது இல்ல விஷ்ணு. அது எல்லா படைப்புகளோட விதை, பிரபஞ்சத்தோட ஒலி, பிரம்மத்தோட மூச்சு. விஷ்ணு பகவான் ஆர்வம் அதிகமாகி கேட்டாரு. அப்போ எனது எனக்கு கூட புரியாத ஒரு ரகசியமா இருக்கு? முருகன் தன் வேலை உயர்த்தினாரு. அர்த்தமில்லா அறிவுங்கிறது வெறும் அகங்காரம். கடவுள்கள் கூட பணிவோட தான் கத்துக்கணும். அந்த நேரத்துல விஷ்ணு பகவான் தன் தப்பை உணர்ந்து கைகூப்பி வணங்கினாரு. இப்போ எனக்கு புரியுது. என்ன மன்னிச்சிடுங்க முருகா. நான் வெறும் வார்த்தைகளை தேடல, உண்மையான ஞானத்தை தேடுறேன். முருகன் அன்பா சிரிச்சார். அப்போ ஓமும் வெறும் உதடுகளால இல்ல, உன்னோட ஆன்மாவால தியானம் செய். அதுதான் வழி. அப்புறம் ரெண்டு கடவுள்களும் அமைதியா உட்கார்ந்து அந்த புனிதமான ஒலியால ஒண்ணு சேர்ந்தாங்க. கடவுள்கள் கூட கத்துக்கிறாங்க. ஓம்ங்கிறது சத்தம் இல்ல, அது ஒரு உந்தல். நன்றி. கதை குரல் குரேனே. இசை யூடியூப் ஆடியோ லைப்ரரி.